நான் வந்து எனக்கு இந்த காலேஜில் வந்து எனக்கு 4 வருஷமே tamilnadu government தான் எல்லா செலவும் ஏற்றுக்குது. இங்கே வந்து வசதி அதிகம் எதுவுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் வசதி கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் பிள்ளைங்க இன்னும் நல்லா படித்து பேரெல்லாம் கொஞ்சம் ஆகும்.
60 ஆண்டுகளுக்கு பிறகு பழங்குடியினத்தைச் சேர்ந்த மாணவி rohini JEE தேர்வில் தேர்வாகி இருக்கிறார். மேலும் JEE தேர்வில் தேர்ச்சி பெற்ற rohini NITயில் படிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார். Trichy மாவட்டம் துறையூர் அருகே உள்ள பச்சைமலை தொலைப்பகுதி வண்ணாடு ஊராட்சி சின்ன இலுப்பையூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் மதியழகன் வசந்தி தம்பதியினர். இவர்களுக்கு சரவணன், சௌந்தர்யா, rohini என 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். Trichy மாவட்டம் துறையூர் அருகே பச்சைமலையைச் சேர்ந்த மலைவாழ் என மாணவி rohini Thuraiyur Pachaimalai சின்ன இலுப்பூர் பகுதியில் உள்ள அரசு பழங்குடியினர் நல மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை படித்து அரசு தேர்வுல 423 மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார். அதன் பிறகு பொறியியல் படிப்பு படிப்பதற்காக JEE நுழைவுத் தேர்வுல 73.8% பெற்று சாதனை படைத்திருக்கிறார். அதன் பிறகு பொறியியல் படிப்பு படிப்பதற்காக JEE நுழைவுத் தேர்வுல 73.8% பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். இவர் Trichy துவாக்குடியில் உள்ள தேசிய தொழில்நுட்ப கழகத்துல படிக்கும் வாய்ப்பை பெற்றிருக்கிறார்.
என் பேர் rohini. நான் Trichy மாவட்டம் துறையூர் வட்டம் பச்சைமலை சின்னலப்பூர்லேருந்து பேசுகிறேன். நான் ஒன்றாவதுலேருந்தே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். 12th வந்து இங்கே எக்ஸாம் வச்சாங்க, நிறைய எக்ஸாம் வச்சாங்க. அதில் ஜேஇயில் மெயின்ஸ், இது JEE மெயின்ஸில் வந்து கிளியர் பண்ணிட்டேன். அதில் வந்து 73.8% எடுத்திருக்கேன். எனக்கு வந்து இப்போ Trichy NIT கிடச்சிருக்கு. அதில் வந்து கெமிக்கல் இன்ஜினியரிங் அந்த கோர்ஸ் இப்போ கிடச்சிருக்கு. நான் இவ்வளோ தூரம் படித்ததில் வந்து எங்கள் டீச்சர்ஸு, தலைமை ஆசிரியர் அவங்க தான் கொஞ்சம் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. சனி ஞாயிறு கிளாஸ் வைப்பாங்க, ஆன்லைன் கிளாஸ் வைப்பாங்க, ஈவினிங் கிளாஸ் வைப்பாங்க. 4:30க்கு மேலே ஒரு 5:30 வச்சு வைப்பாங்க, 1 மணி நேரம். இப்போ நான் இதில் வந்து பாஸ் ஆனதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறேன். முதலமைச்சருக்கு, திட்ட அலுவலர், இயக்குனர், அப்பா அம்மாவுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறேன். டீச்சர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. அப்பா அம்மா வந்து என்னை கூலி வேலை செஞ்சு தான் என்னை படிக்க போட்டாங்க. இப்போ அப்பா அம்மா கேரளாவில் இருக்காங்க. அங்கேருந்து கூலி வேலை செஞ்சு அப்படி தான் படிக்க போடுறாங்க. இங்கே வந்து நான் மட்டும் தான் இருந்தேன். நானும் கூலி வேலை செஞ்சுக்கிட்டு படிப்பேன். இப்போ நான் வந்து எனக்கு இந்த காலேஜில் வந்து எனக்கு 4 வருஷமே tamilnadu government தான் எல்லா செலவும் ஏற்றுக்குது. ஆனால் கொஞ்சம் நான் நல்லா படித்து இன்னும் நல்லா பெரிய வேலைக்கு போகணும்னு எனக்கு இப்போ ஆசை. இங்கே வந்து வசதி அதிகம் எதுவுமே இல்லை. ஆனால் கொஞ்சம் வசதி கொஞ்சம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் பிள்ளைங்க இன்னும் நல்லா படித்து பேரெல்லாம் கொஞ்சம் ஆகும். ஹாஸ்டல் வசதி இல்லை, கம்ப்யூட்டர் வசதி, லைப்ரரி, டாய்லெட் வசதி, டீச்சர்ஸு இந்த அதிகம் இல்லை. இன்னும் கொஞ்சம் டீச்சர்ஸ் வந்து அதிகம் வந்தாங்கன்னா எங்கள் பிள்ளைங்க இன்னும் நல்லா படித்து இது மாதிரி வருவாங்க. இப்போ நான் இதில் பாஸ் ஆனதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி சொல்லிக்கிறேன்.